இருக்கிறாங்க. அப்படி வரமா இருக்கும் பொழுது அந்த மானுக்கும் மகாதேவனுக்கும் மிகச்சிறப்பான முறையிலே வள்ளி கிழங்கெடுக்கிற குழியில அவங்களுடைய அருளால ஒரு பெண் குழந்தை கண்டெடுப்பாங்க. அப்படி கண்டெடுக்கும் பொழுது வள்ளி குழியிலிருந்து அந்த குழந்தையை எடுத்ததுனால வள்ளின்னு சொல்லி பேர் வச்சு வளர்த்திக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த குழந்தை எப்படி கண்டெடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான பாடலாகவும், எப்படி படிப்படியா வளர்ந்து அந்த பெண்மைக்கு உரியான வயதை அடையும் பொழுது அந்த நிகழ்வை மிகச்சிறப்பான முறையில வந்து பாத்தீங்கன்னா சீரும் சிறப்போடும் செய்வாங்க. அது எப்படிங்கிறது அடுத்த பாடலாகவும். தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நான் நன்னே நானே நன்னே நன்னா.
ஏய் ஆமோய் ஓட தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் அப்படி பட்டு அண்ணன் மாறே தம்பி மாறே வள்ளி கிழங்கெடுக்க நம்ம வள்ளி கிழங்கெடுக்க நம்ம வரிசையாக கிழங்கெடுத்து வருவோமாடா அண்ணா.
ஏ ஆமோய் ஓட பொய்யாரம்மாய் கையோ வீசி நட நடங்க நட நடங்க தம்பி நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோம் அண்ணா.
அப்படி சொல்லி முள்ளே புதர் தன்னதாண்டுங்காரா அண்ணா தாண்டுங்காரா நம்பி நாம் குறுகாக கிழங்கெடுத்து வருவோமாடா அண்ணா.
ஏ ஆமோய் காத்தால வேலி தன்ன தாண்டுங்கடா அட தாண்டுங்கடா தம்பி நாம் காரணமாய் கிழங்கெடுத்து வருவோம் அண்ணா.
அப்படி சிங்கம் போலே வாழுகின்ற அறந்தவன காடு அறந்தவன காடு நாம் சிங்காரமாய் கிழங்கெடுத்து வருவோமாடா அண்ணா.
ஏ ஆமோய் கடப்பாரம் மம்மட்டி தன்ன எடுங்களடா அண்ணா அட எடுங்களடா தம்பி நாம் காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவோம் அண்ணா.
மானு வண்ணே வனந்தனிலே ஓடி வந்ததால அட ஓடி வந்ததால அந்த மாமுனிவர் சேர்ந்திடவே பெண் குழந்தை ஆக.
ஏ ஏ ஓட பள்ளி கோழி தானிலே குவா குவா சத்தம் அட குவா குவா சத்தம் அட கேட்ட சத்தம் என்னவென்று பார்த்திடுவோம் அண்ணா.
அப்படி வனத்தில் பெண் குழந்தை அழுகுறாளா அண்ணா, அட அழுகிறாளே தம்பி நாம் அதை எடுத்து வளர்த்திடுவோம் வாருங்கடா அண்ணா.
ஆ அம்மோ ஓட பால் வண்ணத்தில் பெண் குழந்தை அழுகுதடா அட அழுகுதடா தம்பி நாம் அதை எடுத்து வளர்த்திடுவோம் பாருங்கடா அண்ணா.
அப்படி வள்ளி கூலி தண்ணிலே எடுத்து வந்த குழந்தை அதை எடுத்து வந்த குழந்தை நாம் வள்ளி என்று பெயர் வளர்த்திடுவோம் அண்ணா.
ஏ அம்மோ கள்ளியங்காட்டு கருப்பராயன் காளி தேவிதானோ அவள் மாரி தேவிதானோ அவள் மலையாள பகவதியோ நான் அறியன் மன்னா.
அப்படி தந்தை தகுதி மிதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.
தாதா தைய தைய.